வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியில் அதிமுக நண்பர்களின் வாக்குரிமையையும் சேர்த்து காப்பாற்றதான் திமுக போராடுவதாக கூறியுள்ள டி.ஆர்.பி.ராஜா, இந்தியாவில் மக்களாட்சிக்கு ஏதேனும் சிக்கல் என்றால் முதல் குரல் எழுப்பி வருவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து பல்வேறு நேரங்களில் ஜம்மு காஷ்மீர்ல பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல நம்ம ஊர்லயே இப்போ இன்னைக்கு இருக்க இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் முதல் குரலாக திராவிட நாயகன் அவர்கள் குரல் தான் எழும்புகிறது. அவர் அன்றே சொன்னதை போல குறிப்பாக டீலிமிட்டேஷன் என்ற ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு விடயம் நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டுக்கு கிடைத்துள்ள அந்த 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையக்கூடிய ஒரு பேரபாயம், பாராளுமன்றத்தில் தமிழர்களின் குரல் குறைவாக ஒலிக்கக்கூடிய ஒரு பேரபாயம் உள்ளது என்று சொன்னதும் நமது மாண்புமிகு திராவிட நாயகன் முதலமைச்சர் அவர்கள் தான். எஸ்ஐஆர் வேணான்னு சொல்றதுக்கு நாங்க ஆளு கிடையாது, அது ஒண்ணு நாங்க வேணாம்னு நாங்க எந்த இடத்துலையும் சொல்றோம். ஆனா அது சரியான விதத்தில் செய்ய வேண்டுமே. எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் இல்லாமல் 30 நாட்களில் பல கோடி மக்களுக்கு எப்படி நீங்க செய்ய முடியும்? மீண்டும் மீண்டும் சொல்றேன், அதிமுக நண்பர்களுக்கும் சேர்த்து அவர்களது வாக்குரிமையையும் சேர்த்து காப்பாற்ற போவது திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான்.